தங்கப்பூவே ஒரு தேவதை வந்தது என் வழிதானே.
யாய் குட்டா, இந்த பால் ஓடி வந்து அக்கா கிட்ட பால் வாங்கு. எந்திரிச்சு ஓடி வாடா, ஓடி வந்து பால் வாங்க. இது பாக் இது தா தா தா. தர மாட்டேன், நீ எந்திரிச்சு ஓடி வந்தாதான் தருவேன். என்னடா ஆதிக்குட்டா, நீ எந்திரிச்சு ஓடியே வர மாட்டிக்கா? ஓடி வந்தாதான் ரெண்டு பேரும் பால் வச்சு விளையாட முடியும். நீ இப்படி உக்காந்துட்டே இருந்தா எப்படி விளையாடுறது? போடா போடா ஆதிக்குட்டா, நீ ஓடி விளையாண்டாதான் ஜாலியா நம்ம விளையாட முடியும். இப்படி உக்காந்துட்டே இருந்தா எனக்கு போர் அடிக்குது. போ, நான் உன் கூட விளையாடவே மாட்டேன், போடா.
எங்க என்னங்க அதிசயமா எங்களை பார்க்குக்கெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
சும்மா தாண்டா, எப்பவுமே நீங்க வீட்லயே தானே இருக்கீங்க, அதான் கொஞ்சம் வெளியே கூட்டிட்டு வரலாமேன்னு பார்க்குக்கு கூட்டிட்டு வந்தேன். ரியாவும் ஆதியும் எப்பவுமே வீட்லயே தான் விளையாடுறாங்க. வீட்டுக்குள்ளேயே விளையாண்டு விளையாண்டு அவங்களுக்கும் போர் அடிச்சிருக்கும். அப்புறம் நீயும் அவங்கள பார்த்துட்டு வீட்லயே தானே இருக்க. அப்புறம் எப்பவாவது தான் என் கூட ஹாஸ்பிட்டலுக்கு வர. மற்றபடி நம்ம இப்படி வெளியே ஜாலியா கொஞ்ச நேரம் ரிலாக்ஸா வந்து ரொம்ப நாள் ஆகுதுல்ல, அதான் இங்க பார்க்குக்கு கூட்டிட்டு வந்தேன். அப்புறம் இந்த மாதிரி பார்க்குக்கெல்லாம் வந்து நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசியும் ரொம்ப நாள் ஆகுதே, அதான் சரி இன்னைக்கு வேலையும் இல்லை, உங்களை கூட்டிட்டு பார்க்குக்கு வரலான்னு கூட்டிட்டு வந்தேன். ஏன் மேடம்க்கு பார்க்குக்கு வந்தது பிடிக்கலையா?
என்னங்க பிடிக்கலையான்னு கேக்குறீங்க? எப்பவுமே வீட்லயே இருந்துட்டு எப்படா வெளியே வருவோம்னு இருந்துச்சு. இப்போ நீங்க எங்களை பார்க்குக்கு கூட்டிட்டு வந்ததும் எனக்கு எவ்வளவு ஹாப்பியா இருக்கு தெரியுமா?
ஆ, இந்த ஹாப்பிக்காக தான் உங்களை வெளியே கூட்டிட்டு வந்தேன்.
ஆனா பாப்பாக்கு ஹாப்பியே இல்ல.
என்னடா அம்மு, ஏன் பாப்பாக்கு ஹாப்பி இல்ல?
ஆமா, பாப்பாக்கு ஹாப்பி இல்ல. எனக்கு இங்க விளையாடவே பிடிக்கல. நம்ம வீட்டுக்கு போலாம்.
வீட்டுக்கு போலாமா? எரியா, எப்பவுமே வீட்லயே தானே விளையாடிட்டு இருக்கீங்க, இங்க பார்க்ல ஜாலியா தானே இருக்கு, அப்புறம் என்ன உனக்கு?
அதானே, இங்க விளையாடுறதுக்கு நிறைய இடம் இருக்கு, மரம் செடி பூன்னு எல்லாமே இருக்கே. அப்புறம் தம்பி கூட இங்க ஜாலியா பால் விளையாடலான்னு தானே பால் எல்லாம் எடுத்துட்டு வந்த, அப்புறம் ஏன்டா வீட்டுக்கு போலாங்கிற?
இல்ல, எனக்கு ஆதி கூட்டா கூட விளையாண்டா பிடிக்கவே இல்ல.
எரியா, ஏன் இப்படி சொல்ற? அவன் உன்னோட தம்பி தானே? எப்பவுமே என் குட்டி தம்பி குட்டி தம்பின்னு அவன் கூட தான் விளையாடுவ, இப்போ என்ன அவன் கூட விளையாட பிடிக்கலன்னு சொல்ற?
ஆமா, எனக்கு அவன் கூட விளையாடவே பிடிக்கல. அவன் என் கூட எந்திரிச்சு ஓடி வந்து விளையாடவே மாட்டிக்கா. எப்பவுமே ஒரே இடத்துலயே உட்காந்துக்கா.
ஏய், அவன் குட்டி பையன்டி, அவன் எந்திரிச்சு ஓடுறதுக்கெல்லாம் இன்னும் ஆகலல்ல, அப்படிதான் ஒரு இடத்துலயே இருப்பான். நீ தான் அவனுக்கு விளையாட்டு காமிக்கணும்.
எப்பவுமே நான் தானே அவனுக்கு விளையாட்டு காட்டேன். அவன் ஓடி வந்து விளையாடவே மாட்டிக்கா. எனக்கு போர் அடிக்கு.
இங்க பாருங்கப்பா, அவன் ஒரு இடத்துலயே இருக்கான். எந்திரிச்சு வந்து என் கூட விளையாட சொல்லுங்க.
ஐயோ அம்மோ, அதுக்கு தம்பி இன்னும் எந்திரிச்சு நடக்கிறதுக்கு ஆகலடா. அவன் எந்திரிச்சு நடக்கிறதுக்கு ஆனா தானே உன் கூட ஓடி வந்து விளையாட முடியும். அவனுக்கு இன்னும் ஒரு வயசு கூட ஆகலடா. ஒரு வயசு ஆனதுக்கு அப்புறம் தான் மெல்ல எந்திரிச்சு நடக்க தொடங்குவான். அதுக்கப்புறம் தானே உன் கூட ஓடி பிடிச்செல்லாம் விளையாட முடியும்.
அப்போ எப்பப்பா தம்பி என் கூட ஓடி பிடிச்சு விளையாண்ட வருவா?
அது இன்னும் கொஞ்ச நாள்ல அவன் எந்திரிச்சு நடக்கிறதுக்கு தொடங்கிடுவான். நடக்க தொடங்கிட்டானா அதுக்கப்புறம் சீக்கிரமா அவன் கூட ஓடி பிடிச்சு விளையாட வந்துருவான். ஆஹ் இப்போ அவனுக்கு ஒரு வயசு ஆக போதா, ஒரு வயசு ஆகும்போது மெல்ல எந்திரிச்சு நிக்கிறதுக்கு தொடங்கிடுவான். அப்புறம் ஒரு ஆறு மாசத்துல ஓடி பிடிச்சு விளையாட தொடங்குவான்.
ஆறு மாசமா? ஆறு மாசம்னா எப்பப்பா? நாளைக்கா?
நாளைக்கெல்லாம் இல்லடா அம்மோ, ஆறு மாசம்னா இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு. கொஞ்ச நாள்னா எப்போன்னு கேட்காத, அது இன்னும் கொஞ்ச நாள் தான். சீக்கிரமாவே அவன் எந்திரிச்சு உன் கூட ஓடி பிடிச்சு விளையாட வந்துருவான், சரியா? ஆனா தம்பி எந்திரிச்சு உன் கூட ஓடி பிடிச்சு விளையாட வர வரைக்கும் அவன் இப்படிதான் ஒரு இடத்துல உட்காந்து விளையாடுவான். நீ தான் அவனுக்கு விளையாட்டு காமிக்கணும்.
ஏன்ப்பா, ஏன் என்னோட குட்டி தம்பி மட்டும் எந்திரிச்சு ஓடி பிடிச்சு விளையாண்டக்கு கொஞ்ச நாள் ஆகுது? பிங்குவோட தம்பி கல்ல டிங்கு, அவன் மட்டும் சீக்கிரமா பிங்குவோட ஓடி பிடிச்சு விளையாண்டுடான். அப்ப என் தம்பி மட்டும் ஏன்ப்பா என் கூட ஓடி பிடிச்சு விளையாடவே மாட்டிக்கா?
ஐயோ அம்மோ, டிங்குக்கு ரெண்டு வயசு ஆகுதுடா. அவன் பெரிய பையன் ஆயிட்டான். அதனாலதான் அவன் பிங்கு கூட ஓடி பிடிச்சு விளையாடுறான். ஆனா உன் தம்பிக்கு இன்னும் ஒரு வயசு கூட ஆகலல்ல. ஒரு வயசு ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம தம்பி அதே மாதிரி எந்திரிச்சு ஓடி பிடிச்சு விளையாட ஆரம்பிப்பான்.
அப்போ எப்ப நம்ம தம்பிக்கு ஒரு வயசு ஆகும்?
நம்ம குட்டி தம்பிக்கு ஒரு வயசு ஆகிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. ஒரு வாரத்துக்கு அப்புறம் நம்ம தம்பிக்கு ஃபர்ஸ்ட் ஹாப்பி பர்த்டே வந்துடும். ஃபர்ஸ்ட் ஹாப்பி பர்த்டே முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் தம்பி மெல்லமா எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிருவான். அதுக்கப்புறம் சீக்கிரம் அவன் கூட ஓடி பிடிச்சு விளையாடுவான். ஓகேவா?
ஹை, அப்போ தம்பிக்கு ஹாப்பி பர்த்டே வரப்போடா?
ஆமாமோ, இன்னும் ஒரு வாரத்துல நம்ம குட்டி தம்பிக்கு ஃபர்ஸ்ட் ஹாப்பி பர்த்டே வரப்போகுது. ஹாப்பி பர்த்டே முடிஞ்சதுக்கு அப்புறம் அவன் மெல்லமா எந்திரிச்சு நடந்து உன் கூட விளையாட வருவான். அது வரைக்கும் நீ தான் தம்பிக்கு விளையாட்டு காமிக்கணும். எங்க தம்பிக்கு விளையாட்டு காமி பார்க்கலாம்.
ஆய்குட்டா, உனக்கு இன்னும் ஒரு வாரத்துல ஹாப்பி பர்த்டே வருமா? ஹாப்பி பர்த்டே முடிஞ்சாதான் நீ என்னைக்கு என் கூட விளையாண்ட வருவியா? நீ சீக்கிரமா எந்திரிச்சு நடந்தாதான் ஜாலியா நம்ம விளையாட முடியும். நீ ஹாப்பி பர்த்டே வந்ததும் சீக்கிரமா எந்திரிச்சு நடந்துடு.
ஏங்க ரியா சொல்றதும் சரிதானே? நம்ம ஆதிக்கு இப்போ ஒரு வயசு ஆக போதில்ல, ஒரு வயசு ஆகியும் அவன் இன்னும் எந்திரிச்சு நிக்கவே ஆரம்பிக்கல. அப்ப நம்ம ஆதி நடக்க மாட்டானாங்க?
ஏய் லூசாடி நீ, அவனுக்கு ஒரு வயசு தானடி ஆகுது. அவதான் குழந்தை ஏதோ தெரியாம கேக்குறானா, உனக்கு தெரியாது, அதுக்குள்ள அவன் எந்திரிச்சு நடந்துருவானா? அதான் இப்ப அவன் மெதுவா டேபிள் சேரு கட்டில்னு எல்லாத்தையும் பிடிச்சு நிக்கிறதுக்கு ட்ரை பண்றானே, அப்புறம் ஏன்டி நீ இப்படி பயப்படுற?
இல்லங்க, நிக்கிறதுக்கெல்லாம் ட்ரை பண்றான், ஆனா நிக்க மாட்டேங்கிறானே, திரும்ப கீழே விழுந்துடுறான். அதனால அவனுக்கு நடக்க முடியாதோன்னு எனக்கு பயமா இருக்குங்க.
பொடி பைத்தியம், அவனுக்கு இன்னும் ஒரு வயசு கூட ஆகல. ஏதோ ரெண்டு வயசு ஆகியும் அவன் நிக்கிறதுக்கு கூட ட்ரை பண்ணலன்னா தான் அப்படி ஏதாவது இருக்குமோ நம்ம யோசிக்கணும். ஒரு வயசுக்கு அப்புறம் தாண்டி குழந்தைங்களாம் நடக்க ஆரம்பிப்பாங்க.
இல்லங்க, நம்ம ரியாலாம் ஒரு வயசுலயே நடக்க ஆரம்பிச்சிட்டாளே, அப்ப ஆதி மட்டும் ஏங்க ஒரு வயசாகியும் நிக்க கூட ஆரம்பிக்கல?
ஏய், அது எல்லா குழந்தைங்களும் ஒரே மாதிரி இருப்பாங்களா? சில குழந்தைங்க ஒரு வயசுலயே நடந்துருவாங்க, சில குழந்தைங்க நடக்கிறதுக்கு ஒன்றரை வயசு ஆகும், சில குழந்தைங்க நடக்கிறதுக்கு ரெண்டு வயசு ஆகும். அதெல்லாம் ஒவ்வொரு குழந்தைங்கள பொறுத்துடி. அப்புறம் பெண் குழந்தைங்க எல்லாத்தையுமே கொஞ்சம் சீக்கிரமா பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா பசங்க கொஞ்சம் லேட் ஆகும். ஆனா அதுக்காக அவன் நடக்காம எல்லாம் போயிட மாட்டான். ஒரு வயசு முடிஞ்சதுக்கு அப்புறம் அவன் மெதுவா நடக்க ஆரம்பிச்சிருவான்.
இல்லங்க, என்ன இருந்தாலும் ஒரு வயசு ஆக போகுது, அவன் தனியா நிக்கிறதுக்கு ஆரம்பிச்சா கூட கொஞ்சம் எனக்கு தைரியமா இருக்கும். ஆனா நிக்க கூட மாட்டேங்கிறானே.
அதெல்லாம் நிப்பான். ஒரு வயசு ஆகிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்குல்ல, நீ வேணா பாரு, அவனோட ஃபர்ஸ்ட் பர்த்டேக்குள்ள அவன் கண்டிப்பா எந்திரிச்சு நிக்க ஆரம்பிச்சிருவான். தனியா எந்திரிச்சு நின்னுட்டானா அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்ல, அவன் மெதுவா அடி எடுத்து வச்சு நடக்க ஆரம்பிச்சிருவான்.
ஆ சரிங்க, நீங்க சொல்றீங்க, பார்க்கலாம்.
அப்பா இங்க பாருங்க, ஆதிக்குட்டா நிக்கிறான்.
என்னங்க, நம்ம ஆதி நின்னுட்டாங்க.
அப்பா இங்க பாருங்க, ஆதிக்குட்டா மெதுவா இந்த கம்பியை புடிச்சு எந்திரிச்சு நின்னுட்டா.
டேய் ஆதி, தனியாவே எந்திரிச்சு நின்னுட்ட, சூப்பர்டா.
ஐயோ என் செல்ல குட்டி, இப்பதானே நீ நிக்கலன்னு அம்மா வருத்தப்பட்டுட்டு இருந்தேன், அதுக்குள்ள எந்திரிச்சு நின்னுட்ட. டேய் அப்படிதான் மெதுவா கால் எடுத்து வச்சு நடந்து வா பார்க்கலாம். டேய் ஆதி, மெல்லமா கால் எடுத்து வச்சு நடடா.
ஆதிக்குட்டா ஓடி வா. அச்சச்சோ, அப்பா ஆதிக்குட்டா விழுந்துட்டா.
இல்ல இல்லடா, ஆதி விழலாம் இல்ல. டேய் ஆதி, அதெல்லாம் ஒண்ணும் பரவாயில்லடா, அழாத.
ஆதிக்குட்டா ஒண்ணும் இல்ல, அழுவாத, நம்ம பால் விளையாடலாம்.
ஐஷு பாத்தியா, இப்பதானே நீ ஆதி எந்திரிச்சு நிக்க கூட இல்லைன்னு வருத்தப்பட்ட, இப்ப எந்திரிச்சு நின்னுட்டானா இப்ப உனக்கு சந்தோஷமா?
ஐயோ ஆமாங்க, தனியா எந்திரிச்சு கூட அவனால நிக்க முடியலையான்னு நினைச்சேன். ஆனா இப்ப அவன் எந்திரிச்சு நின்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இனி அவன் நடந்துருவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
நான் தான் சொன்னல, எல்லாமே அது அது டைம் வரும்போது கரெக்டா நடக்கும். அதுக்குள்ள நம்மளே ஏன் இன்னும் அது நடக்கல நடக்கலன்னு யோசிச்சு யோசிச்சு டென்ஷன் ஆகக்கூடாது. எல்லாத்துக்குமே ஒரு டைம் இருக்கு ஐஷு. எந்த டைம்ல என்ன நடக்கணுமோ அது கரெக்டா நடக்கும். நம்ம அதையெல்லாம் யோசிச்சு டென்ஷன் ஆகாம சந்தோஷமா இருக்கணும்.
ஆமாங்க, நீங்க சொல்றது சரிதான். நான் தான் தேவையில்லாம யோசிச்சு டென்ஷன் ஆயிட்டேன்.
ஆஹ் இது மட்டும் இல்ல, லைஃப்ல எல்லாமே அப்படிதான். எல்லாம் அதாவது நடக்கும்போது நடக்கட்டும்னு நம்ம இருக்கிற லைஃபை ஜாலியா என்ஜாய் பண்ணணும். அதை விட்டுட்டு நடக்க போறதுன்னு நினைச்சாலாம் இப்போ டென்ஷன் ஆயிட்டு இருக்க கூடாது.
ம், புரியுதுங்க.
யாரிக்குட்டா, இப்ப என்னைக்கு நின்னல்ல அந்த மாதிரி சீக்கிரமா எந்திரிச்சு அக்கா கூட ஓடி பிடிச்சு விளையாண்ட வருவியா? ம், நீ சீக்கிரமா அக்கா கூட எந்திரிச்சு ஓடி பிடிச்சு விளையாண்ட வா, அப்பதான் ஜாலியா இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாப்பா உங்களை பார்க்க நாளைக்கு வருவேன். பை.